தேங்காய் சட்னி, ஒரு தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி, ஒரு புதினா சட்னி, தேங்காய் சட்னி, ஒரு மல்லி சட்னி, சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு. ஸ்பெஷாலிட்டி. டேய் பூஸ்டே, நல்லா கலங்குடா டேய். இந்த சாப்பாட்டை வந்து இதுலேருந்து எடுத்து இந்த பக்கம் ஷிஃப்ட் பண்ணுறதுக்குள்ளே ஒரு பெரிய போராட்டமே நடக்கும். புளிக்குழம்பு, கேரட்டு பொரியல். அந்த பேனர் ஃபோட்டோ வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. Hello guys, welcome back to my channel. So இன்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட் வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துணி வந்து அயன் பண்ணுறது. துணி அயன் பண்ணுறது அப்படின்னா எல்லா துணியும் அயன் பண்ண போகிறது கிடையாது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே வந்து வெளியே கொடுத்து அயன் பண்ணிட்டோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லுங்கியெல்லாம் வந்து நானே தான் அயன் பண்ணிக்குவேன். ஸோ இன்னைக்கு வந்து இந்த லுங்கியை வந்து நான் அயன் பண்ணி ஆகணும். இது வந்து இந்த புது லுங்கி போன வாரம் வெள்ளிக்கிழமை முடிச்சிருந்தேன்னா அது கூட வந்து நம்ம வெளியே போயிட்டு வரும்போது கரைப்பட்டு இருந்துச்சா, அந்த கரையை வந்து அப்போவே வந்து சர்ஃபில் முக்கி வச்சு அப்படியே க்ளீன் பண்ணியாச்சா. இது வந்து என்னன்னா அந்த புது லுங்கி எல்லாமே வந்து கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும். அந்த கஞ்சி போட்டு போட்டு தானே மடிச்சு வச்சிருப்பாங்க. அதனால என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 வாஷுக்கு அப்புறம் தான் வந்து நம்ம கண்ட்ரோலில் இந்த லுங்கியெல்லாம் இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து துவைச்சாச்சு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுருக்கு சுருக்காக இருக்கும். இந்த கஞ்சி போட்டதுனால சுருக்கு சுருக்காக வந்து அதிகமாக இருக்குது. அதனால வந்து இதை வந்து அயன் பண்ண போகிறேன். இப்போ அயன் பண்ணிட்டு தான் வந்து அடுத்த வேலை இருக்குது. அண்ட் அதுக்குள்ளே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே இந்த வீடியோவுக்கும் லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சேனல் நேம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. சேனல் நேமை நேற்று தான் மாற்றி இருக்கு. ஓகே ரைட் கைஸ், இப்போ ரொம்ப ரொம்ப நீட்டாக அயன் பண்ணியாச்சு. ஓகே, இப்போ உடுத்தியதுக்கு சூப்பராக இருக்கும். அண்டு தலைக்கு இன்னும் எண்ணெய் தேய்க்கவே இல்லை. குளிச்சுட்டு ஃபஸ்ட்டு அயன் பண்ணியாச்சு. சரியா? சப்பா புழுக்கமாகவே இருக்குது. இப்போ தான் குளிச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் வெளியே வந்து காலையிலேருந்து இப்போ வரைக்கும் வந்து மழை பெஞ்சுது. அதாவது தூறல் விழுந்துட்டே இருந்துச்சு. நல்லா வந்து குளிர்ந்துருச்சு. ஏரியா ஃபுல்லாகவே நல்லா குளிர்ந்துருக்கு. ஆனாலும் வந்து அந்த புழுக்கம் அப்படின்றது போகவே இல்லை. வெக்க இருக்கு, வேர்க்குது. Okay, I am ready. அங்கே இருக்கிறது வந்து சின்ன கண்ணாடி, இவ்வளோதான் தெரியும். இங்கே வந்து இந்த பீரோவில் இருக்கிறது வந்து நம்ம இது வரைக்கும் பார்த்துக்கலாம். <laughs> Okay, super, good, right. இன்றைக்கி வந்து டிஃபன் என்ன அப்படின்றது டவுட்டு தான். ஏன்னா நேற்று வந்து அந்த முட்டை பிரியாணி பண்ணாங்களா, அதனால் டிஃபன் இருக்கிறது கஷ்டம். டிஃபன் பண்ணுவாங்க வீட்டில், ஏதாவது ஏதோ ஒன்று பண்ணிடுவாங்க. உப்புமா கூட ஏதாவது ஒன்று பண்ணி வச்சுருவாங்க. பட் நான் சாப்பிடணுமே, <laughs> அதனால் இன்றைக்கி வந்து டிஃபன் இருக்காது, அந்த பழைய சோறு இருக்காது. ஸோ பார்க்கலாம். பிடிச்ச மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சாப்பிடுவேன் டிஃபன். அந்த வந்து இட்லி, தோசை இதெல்லாம் வந்து சாப்பிடுவேன். அதுக்கேற்ற மாதிரி வசமாக இருக்கணும். ஒரு 2-3 சட்னி இருக்கணும், ஒரு சாம்பார் இருக்கணும், மினிமம் 2 சட்னியாக இருக்கணும். ஒரு தேங்காய் சட்னி, ஒரு தக்காளி சட்னி, இல்லைனா வந்து ஒரு தேங்காய் சட்னி, ஒரு புதினா சட்னி, இல்லைனா ஒரு தேங்காய் சட்னி, ஒரு மல்லி சட்னி, 2 சட்னி இருந்து ஒரு சாம்பார் இருந்துச்சுன்னா சாப்பிடுவேன். நான் இடியாப்பம் அப்படின்னா சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு ஏதாவது இருக்கணும். அப்புறம் சப்பாத்தி அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, இல்லைன்னா குருமாவாவது இருக்கணும். பார்க்கலாம்.
ரசிதா, என்ன இருக்கு டிஃபனு?
டிஃபன் ஒன்றும் இல்லை, நம்ம டிஃபன் ஒன்றும் இல்லை, நம்ம பரவாயில்ல.
ஆ, டிஃபன் ஒன்றும் இல்லை, பழையது இல்லை. சரி, சாய்
வச்சுட்டே வைக்கவா?
என்ன வைக்குது?
பூ.
பூவா?
ம்.
டிஃபன் எல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ நான் எப்படி இங்கே உட்காருவேன்? இதில்
மழையெல்லாம் பெஞ்சிருக்கு, இருக்கும்.
வெள்ளைச்சாரம்ல இல்லை, இந்த இடம் காஞ்சிருக்கு, மழை தண்ணி வரல. ஏன் ஈர துணியை தொலைச்சுடு, இதை ஈர துணியை தொலைச்சுடு. ஏன் இன்னைக்கு ஸ்கூல் வச்சுட்டாங்க பாருங்க? இன்னைக்கு சனிக்கிழமை,
தெரியல, வெள்ளிக்கிழமை நேற்று லீவ் விட்டாங்களா, அது பதிலா.
முந்தின நாள் தான் லீவு, வியாழக்கிழமையும்.
ஆனால் இன்னைக்கு தானே வச்சுருக்காங்க. வெள்ளிக்கிழமைக்கு பதிலாக தான் டைம் டேபிள். வெள்ளிக்கிழமை டைம் டேபிள்,
அப்போ எப்படி வெள்ளிக்கிழமை லீவுக்கு தான் வைக்காங்கன்னு சொல்கிற?
வெள்ளிக்கிழமை டைம் டேபிள் தானே இன்னைக்கு ஃபுல்லாக. அதனால
அப்படியா?
என்னாச்சு? என்ன பிரச்சனை?
Special tea, special tea.
சரி, ஒன்று ஒன்று போல மணி
என்னங்க?
ஒரு ஹேர் பின் போடுங்களா? இன்னொரு ஹேர் பின் இருக்கும்.
ஏய், சாரத்தில் அந்த கரை போகலடி.
அன்னைக்கு என்னம்மா தைச்சோம்?
இங்கே பாரு, நீ அதை தான் போக்கிருக்க, இது இருக்குது. மிஷினை உடச்சி போடாத, நீ கீழே விழுந்து.
ஆ மிஸ்ஸுனாலப்பா, மிஸ்ஸுங்க வாயன் பிள்ளை. ஒன்றை பிள்ளைக்காக எவ்வளோ நாள் நிற்க வேண்டியதாக இருக்குப்பா.
ஆமாம், நீ தானே சமாளிக்க.
ம்.
இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா 9 ஆக போகுது. ஸ்கூல் கிளம்பிட்டாங்கல்ல, இன்னொரு 1 ஹவர் இல்லைன்னா ஒரு 1.5 மணி நேரத்தில் ஒரு 10:30 மணி 11 மணிக்கு, இல்லை 11 மணிக்குள்ளேயே வந்து இன்னொரு 2 டீ ஆகிடும். சாப்பிட்டாச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் ஒரு 1 மணி நேரம் எப்படியாவது ஒன்றும் இல்லாமல் ஓட்டிடலாம். அதுக்கப்புறம் மத்தியானம் சாப்பாடு ரெடி ஆயிரும். தொழுது வந்து சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த கீழே போய் தங்குது ஏன்னு தெரியல, தெரியுதா? டேய் பூஸ்டே, நல்லா கலங்குடா டேய்.
யாரு ஒத்த வைக்கவா?
கைஸ், மத்தியான சாப்பாடு சரியா? இன்னைக்கு மத்தியான சாப்பாடு என்ன அப்படின்னா கேரட்டு பொரியல் அண்டு புளிக்குழம்பு. புளிக்குழம்புல வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஏதாவது ஒரு பயிர் கிடந்தால் நல்லாயிருக்கும். தட்டைப்பயிறு இல்லைனா மொச்சக்கொட்டை. அது மாதிரி இன்றைக்கி வந்து தட்டைப்பயிறு கிடக்கு. தட்டைப்பயிறு, உருளைக்கிழங்கு, கத்தரிக்காய் அண்டு ஒயிட் ரைஸு, அப்புறம் ஒரு காலித்தட்டு, அதுக்கப்புறமா அப்பளம். ஓகே, ஸ்டார்ட் பண்ணிடலாமா? இந்த சாப்பாட்டை வந்து இதிலேருந்து எடுத்து இந்த பக்கம் ஸ்விட்ச் பண்ணுறதுக்குள்ளே ஒரு பெரிய போராட்டமே நடக்கும். ஆமாம். நெக்ஸ்ட்டு புளிக்குழம்பு.
ஓகே, அடுத்ததாக கேரட்டு பொரியல். ஓகே, ஸ்டார்ட் பண்ணிடலாமா? பஷீரு சாப்பிடலையா?
சாப்பிட்டேன்.
கேரட் பொரியல் உனக்காண்டி தானே வச்சுருக்கு. கேரட் நல்லா சாப்பிடுவே நீ?
ஆ.
கேரட் நிறைய சாப்பிடுவீங்க, நல்லா சாப்பிடுவியோ? அன்னைக்கு ஏற்கனவே ஒரு கேரட் பொரியல் இருந்துச்சா, இன்றைக்கும் கேரட் பொரியல் இருக்குது. ஏன்னு கேட்டால் பஷீர் வந்து கேரட் நல்லா சாப்பிடுவாங்கம்மா. அப்படிதான் இருக்குது, என்ன பண்ணுறது? அப்பளம் இந்த மாதிரி பொங்கணும், சின்ன சின்னதாக வந்து டாட்ஸ் டாட்ஸாக பொங்கியிருக்கா, இந்த மாதிரி பொங்கியிருந்தா ரொம்ப ரொம்ப பிடிக்கும், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
இன்னைக்குதான் மாறி சொன்னாங்க.
சில அப்பளங்கள்லாம் என்ன ஆகும் தெரியுமா, சும்மா தட்டையாக இருக்கும், இந்த மாதிரி பொங்காது. ஒரு சில நேரங்கள் அந்த மாதிரி அப்பளம்லாம் வந்திருக்கு வீட்டுக்கு. அப்போ தான் சொல்லுவேன், அந்த மாதிரி அப்பளம் வாங்காத அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி பொங்குற மாதிரி ஒரு டைம் வந்துச்சா, அதுக்கப்புறம் நேம் எழுதி வச்சுக்கோ, இதே பிராண்ட் வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி அதே பிராண்டு தான் மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். அதே பிராண்டு தானே, வேறு மாற்றிட்டியா?
அதே பிராண்ட் தான்.
அதே பிராண்டு.
அந்த பிள்ளை அந்த இடத்துல பெத்த அந்த இடத்துல இல்லாம போயிட்டானா?
ம்.
என்ன பார்க்குறியா?
போட்டோ
யார் போட்டா?
நீ வச்சிருக்க போட்டோ.
அது என்ன கறியில் போடுற உருளைக்கிழங்கு நல்லா மாவு மாதிரி வந்துடுது. மற்ற குழம்புலாம் வந்து கொஞ்சம்
சாம்பார்ல வந்திருக்கும், புளிக்கறல அவ்வளோ வேகாது, புளி ஊத்துறதுனால
ஏன் அப்போ உருளைக்கிழங்கு தனியாக வேக வச்சு அதில் போட்டால்
நல்லா இருக்காது.
என்ன? சீக்கிரம் வந்துட்ட ஸ்கூல்லேருந்து.
சீக்கிரம் விட்டாங்க அன்னைக்கு சனிக்கிழமை.
பரீன் எங்க?
வரி வந்துட்டு
எங்கே ஆளை காணோம்?
தெரில.
வீட்டுக்கு வந்துருச்சா?
வீடு வந்தா என்னன்னு தெரியல.
ஏன் வரல அந்த பிள்ளை?
இன்னும் வரல, வந்தா அப்படி மேலே வந்துருப்பாள.
மணி 1:50 ஆச்சா, ரெண்டாவது.
இன்னும் 1:30க்கு வந்துட்டானே, இன்னும் 1:30க்கு வந்துட்டானே.
ஆ ம்
வருவேன்.
அந்த வடம் இல்லாதனால அப்பளம் எக்ஸ்ட்ரா ஒன்று போகுது, 2 அப்பளம். டைம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஈவினிங் 5:30. மத்தியானம் சாப்பிட்டேன்னா, சாப்பிட்டதுக்கப்புறம் இன்றைக்கி படுக்கவே இல்லை. ஏன்னா இந்த சேனல் நேமை வந்து சேஞ்ச் பண்ணுறேன்னா, அப்படி சேஞ்ச் பண்ணுறதுக்கு என்னென்ன ஆச்சுன்னா, அதுக்கான நேமை சேஞ்ச் பண்ணுறது மட்டும் இல்லாமல் லோகோவிலேருந்து பேனர்லேருந்து நிறைய விஷயங்கள் வந்து பண்ண வேண்டியதாயிடுச்சு. அதுவும் அந்த லோகோவும் அண்டு பேனரும் வந்து க்ரியேட் பண்ணுறதுக்குள்ளே தலை வெடிச்சிரும் போல இருந்துச்சு. ஏன்னா அவ்வளோ வேலை இருந்துச்சு. லோகோ கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, டக்குன்னு அந்த ஃபோட்டோ தூக்கி வச்சு விட்டேன். ஆனால் அந்த பேனர் ரெடி பண்ணோம் பார்த்தீங்களா, அது வந்து 3 மணி நேரத்துக்கு மேலே இழுத்துருச்சு. எங்கே எப்படி எந்த ஃபோட்டோ வைக்கிறதுன்னு ஒரே கன்ஃபியூஸு. பரவாயில்ல, ஓரளவுக்கு பண்ணிட்டேன்.
அந்த பேனர் ஃபோட்டோ வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. எப்படி இருக்குது, நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. இதுக்கு தான் இது வந்து இதுக்கு முன்னாடி ஒன்று பண்ணேன், அது அந்தளவுக்கு எனக்கு வந்து சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. அதனால் வந்து இதுதான் வந்து ஃபைனல் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, சேனல் நேம் சேஞ்ச் பண்ணியாச்சு, பேனர் சேஞ்ச் பண்ணியாச்சு, அவ்வளோதான். இதுக்கு வந்து இன்றைக்கி ரொம்ப டைம் எடுத்ததுனால அதான் கேமரா ஆன் பண்ணுங்கிற ஞாபகம் கூட இல்லாமல் அதில் வந்து பிஸி ஆகிட்டேன். ஓகே ரைட், இப்போ வந்து டீ சரியா? நீங்களாம் எவ்வளோ சொன்னாலும் திருந்த மாட்டல்ல நீ. டீ குடிக்காத குடிக்காத சொன்னால் டீ குடிக்கிறல்ல நீ. அப்படிலாம் இல்லை, மத்தியானம் டீ சாரி மத்தியானம் சாப்பிட்டேன்னா அதுக்கப்புறம் 3:45 நினைக்கிறேன். ஆமாம், அப்போ தான் வந்து ஒரு டீ கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் டீ குடிச்சு தொலை போச்சு. இப்போ மணி 5:30. இதுக்கப்புறம் ஒரு 7 மணிக்கு ஒரு டீ குடிப்பேன். அதுக்கப்புறம் வந்து 8:15க்கு சாப்பிட வேண்டியதான். சரியா? திருந்த மாட்டடா திருந்த மாட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் மனசுக்குள்ள திட்டுறது எனக்கு புரியுது. ஓகே.